நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதிப்படுத்தும் நோக்கில் திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் விழிப்புணர்வு வாசகங்கள் பொருத்தப்பட்ட ராட்சச பலூனை மாவட்ட தேர்தல் அலுவலர் பறக்கவிட்டார். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு நூறு சதவீதம் வாக்குப்பதிவை உறுதிப்படுத்தும் நோக்கில் வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் விழிப்புணர்வு வாசகங்கள் பொருத்தப்பட்ட ராட்சச பலூனை திங்கட்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பூங்கொடி அவர்கள் பறக்கவிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பூங்கொடி அவர்கள் தெரிவித்ததாவது: இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவின்படி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு தமிழகத்தில் வரும் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அதை முன்னிட்டு தேர்தல் முன்னேற்பாடு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அனைவரும் வாக்களித்து தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றிட தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்திட வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் நூறு சதவீதம் வாக்களிப்பை உறுதி செய்யும் வகையில் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள், பேரணி, மனித சங்கிலி என வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் பொருத்தப்பட்ட ராட்சச பலூன் பறக்கவிடப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவின்படி பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அனைத்து கல்லூரிகளிலும் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு தகுதியுள்ள அனைவருடைய பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அனைவரும் வாக்குப்பதிவு மேற்கொண்டு ஜனநாயக கடமையை நிறைவேற்றிட வேண்டும் என்பதற்காக வாக்குப்பதிவு நாளன்று சம்பளத்துடன் கூடிய பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிக்கு செல்ல இயலாத எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் வீட்டிலிருந்தே வாக்களிக்கும் வகையிலும், பணி காரணமாக வாக்குச்சாவடிக்கு செல்ல இயலாத பத்திரிகையாளர்கள் வாக்களிக்கும் வகையில் விருப்ப படிவம் ஃபார்ம் பனிரெண்டு டி வழங்கப்பட்டு அவர்களுக்கு தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றிட வழிவகை ஏற்படுத்தப்பட்டுள்ளன என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் அருணாச்சலம், கனரா வங்கி உதவி பொது மேலாளர் பல்லானி ரங்கநாத், திண்டுக்கல் பாரத ஸ்டேட் வங்கி உதவி பொது மேலாளர் திவ்ய தேஜா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி முதுநிலை மேலாளர் சந்திரகாந்த், இந்தியன் வங்கி முதுநிலை மேலாளர் குமார் மற்றும் தேர்தல் அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.